தெரிய இதಿಗதானே போய் சொன்னே போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டாம் இப்போ நாம வேணும் ஆ சார் இவன் கலவரத்தில் சார் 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 ஆ ஆல்ரைட் ஓகே இங்க இங்க தமிழர்கள் வந்தீங்க நம்ம இல்ல இந்த பாய் ஒரு டெய்லர் கிட்ட காஜியா அதை தான் பயத்துல மாற்றி சொல்றான் சொல்ல தைரியமா சொல்லுங்க சொல்ற இல்ல சார் நாங்க ரெண்டு பேரும் பீச் பக்கம் சும்மா அப்படியே வாக்கிங் போயிட்டு சார் ரெண்டு தடினு இந்த பொட்டி கொண்டு வந்து கொடுத்து போயிட்டாங்க சார்

கண்டுபிடிச்சிடலாம் பாங்க போலாம் வா. சந்தேகமே இல்லை அவங்க சிஐடி தான் இன்ஸ்பெக்டரோட சரி சோமா உட்கார்ந்து வர்றத பாரு போடா! பேர் அப்புறம் படிக்கலாம் வண்டி வேகம் வண்டி எடுக்காம போய் பிடிக்கலாம் குயிக் எப்படி போகணும் ஒடியா ரைட்ல விடு என்னப்பா ஒருத்தர் லெஃப்ட்ங்கறீங்க ஒருத்தர் ரைட்டுங்கிறீங்க நமக்கு என்ன ஸ்ட்ரைட்டா போவோம் இந்த வண்டியில எவ்வளவுதான் ஸ்பீடு ஸ்பீடு பத்தாதியா வேகமா போ வேகமா போனோம்னா பிளேன்ல போக வண்டி தானே வண்டியில் வந்து கிராக்கி போகணும் எங்களுக்கே தெரியலையா எப்படி வேணாலும் போ உங்களுக்கே தெரியலையா ஒருவேளை பைத்தியமா நமக்கு என்ன பணம் வந்தா சரி எல்லா இடமும் சுத்தியாச்சு கொச்சில் ஒரு இடம் பாக்கி இல்ல எந்த இடத்துக்கு போகணும்னு கரெக்டா சொல்லுங்க போனா போயிட்டேரியா கேள்வி கேட்டா எனக்கு பிடிக்காது

அட விசாரத்தோட பையன் இவள சொல்லிட்டு இருந்தேன் மணி மணி ரமணி என்ன கேடကြီး சொல்றா இல்லடா இன்ஸ்பெக்டர் நம்மாமே மாட்டாரு நீ யாரு ரமணி அட யாருன்னு கேட்டேன் கணத்துல எது சும்பு எடுத்து குடுத்து அந்த சி தான் ஃபாலோ பண்றாங்க நீங்க முன்னாடி போய் அட நீங்க ஒண்ணு நாங்க முன்னாடி போனா பின்னாடியே ஓகே நாம இந்த காலி இன்னைக்கு காலையில ரெண்டு

நாங்க நிறைய பணம் சம்பாரிச்சி பேங்க்ல போடலாம் போனோம் அந்த பேங்க் திவால் ஆயிடுச்சு அதனால பேங்க் தான் எங்க ஏமாத்திருச்சு அப்ப பேங்க் மிஸ்டேக் அது சரி கேரளாவுக்கு எதுக்கு வந்தீங்க ஏன் வந்தீங்க உங்க கதையை சொல்லுங்க ஒரே ஒரு ஊர்ல ஒரு இப்படி சொன்னா ஒரு வருஷம் ஆயிரும் நான் சுருக்கமா சொல்றேன் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி வருஷம் கிழிஞ்சது போ இப்படி சொன்னா இருபதாம் நூற்றாண்டு ஆயிரம் அதுக்கு ஒரு வருஷமே பரவாயில்ல நீ சொல்லுப்பா சுமார் பத்து மாசத்துக்கு முன்னாடி எப்பமா இருந்தியா அண்ணே எங்க கதை உங்ககிட்ட சொல்றதுக்கு காரணமே நீங்க எதனா எங்களுக்கு உதவி பண்ணுவீங்கன்னு தான் எனக்கே யாராவது உதவி பண்ணுவாங்களான்னு நான் இருக்கேன் என்ன முழுசா நம்பிடாதீங்க அவ்வளவுதான் என்ன ஓட்ட பதமா நடத்துறான் அம்ம குட்டி அம்ம குட்டி யாருங்க வீட்டு வேலைக்காரிய சம்சாரம் யார் சம்சாரம் ஊருக்கா சம்சாரம் எனக்கு தான் சம்சாரம் அம்ம குட்டி அம்ம குட்டி குட்டி வா வெளியே உங்களுக்காக தான் கூப்பிட்டேன் ஒரு உதவி இந்த உதவியோட நிறுத்திக்க

என்னை படிக்க வைக்கிறதுக்கும் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணுறதுக்குமே எங்கள் அம்மா செலவு பண்ணிடுச்சு அம்மாவுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை நான் எப்படியாவது கரை சேரணுன்னு தானே தங்கச்சி வீட்டில் அம்மா ஒரு அநாதமாக இருக்காங்கண்ணே அவங்க படுற கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை ஆனால் அவங்க அதெல்லாம் வெளியில் சொல்கிறதே இல்லை இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தோம் என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியறதில்ல எங்கள் அம்மாவோட ஒரே ஆசை என்னைக்காவது நான் பெரிய ஆளாகி அவங்கள கூப்பிட்டு வந்து என் கூட வச்சிக்கணுன்னு தான் நான் கார் வேணும் பங்களா வேணும்னு கேட்கலேன் எனக்குன்னு ஒரு சின்ன வேலை வயசான காலத்தில் அவங்களுக்கு நான் இந்த நிம்மதி கூட கொடுக்கலன்னா அப்புறம் அவங்களை பிள்ளையா பிறந்த என்ன பிரயோஜனம் கவலைப்படாதீங்கப்பா எனக்கு தெரிஞ்ச பெரிய ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்ட உங்க ரெண்டு பேர்த்தையும் வேலைக்கு சேர்க்க முயற்சி பண்றாரு நீங்க சொன்னா அவர் கண்டிப்பாக வேலை கொடுப்பாரா நிச்சயமா சிவர் ஏன்னா அவர் எனக்கு கடமைப்பட்டிருக்காரு ஒரு நாள் இருந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என் டாக்ஸியில் கொச்சினுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன் வர்ற வழியில ஒரு அம்பாசிடர் காரு அப்பளமா நொறையும் கிடந்துச்சு பக்கத்தில் போய் பார்த்தேன் ரத்த வெள்ளத்தில் ஒரு ஆள் கிடந்தாரு உடனே தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன் கொஞ்ச நாள்ல புடைச்சிட்டாரு அன்னைக்கு நான் மட்டும் அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கலாம் அவர் உயிரே போயிருக்கும் அந்த நன்றி விசுவாசத்துக்காக நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்பாரு அப்போ நிச்சயமா எங்க ரெண்டு பேருக்கு வேலை உண்டு சமீபத்துல அவரை பாத்தீங்களா ஏ இல்ல ஒரு வேலை வேற ஏதாவது ஆக்சிடென்ட்ல அவர் செத்து இருந்தா இதுதான் உன்ன மாதிரி தமிழனுக்கு உதவியே பண்ணக்கூடாதுங்கிறது நீங்க என்ன மாதிரி தமிழனுக்கு உதவி பண்ணுங்க தமிழன் வாழ்க

ஆமா நீங்க ரெண்டு பேரும் என்ன படிச்சு இருக்கீங்க நான் பி கிளாஸ் நான் கூட பி காம் கிளாஸ் 4 ವರ್ಷ கம்மி எஸ்எஸ்எல்சி இவன பேரு மணி எங்க இவனுக்கு நீங்க வேலை அவசியம் கொடுக்கணும் நான் கூட அண்ணனுக்கு பக்கத்து தான் என் அண்ணனுக்கு ரொம்ப முக்கியம் 3 கிமீட்டர் சார் மணி பாஸ் செக்ஷன்ல மேனேஜர் போஸ்ட் நான் இதையே சார் செக்ஷன் அண்ணே முதலாளி சொல்லிட்டார்ல இப்போதைக்கு இந்த வேலையில இரு அதுக்கப்புறம் நான் ரெக்கமெண்ட் பண்ணி உன்னை மாத்திரண்டா என்ன கிருஷ்ணா சௌக்கியமா நல்ல சௌக்கியம் தான் ஆமா இவங்க எல்லாம் யாரு நம்ம ஊருக்காரங்க இவர் யாருங்க புரோக்கர் என்னங்க வீட்டு புரோக்கர்ப்பா இவர் முகத்தை பார்த்தா வேற புரோக்கர் மாதிரி தெரியுதா இவங்க ரெண்டு பேத்துக்கும் நல்ல வீடா ஒண்ணு பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடு கொடுக்கலாம் ஒன்னாம் தேதியாம வாடகை டான் வந்துருமா வராதுங்க என்னப்பா அஞ்சாம் தேதி தான் கொடுப்போம் ஏன்னா அஞ்சாம் தேதியா அவங்க ஆபீஸ்ல அவங்களுக்கு சம்பளம் அதனால தான் சொல்றாங்க நல்ல வீடா ஒண்ணு பாத்துக்கோ இப்போவே காட்டுறேன் வாங்க

சௌரியமா பிறந்த மேனியோட குளிக்கணும்னா பாடிக்கிட்டே குளிக்கணும். அவசரமா யாராவது புந்துட்டா அசிங்கமா போய்டும் இல்ல. பத்தி அவங்கள கவலை பண்ணோம். வாங்க. வாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். செவத்துல ஆணி அடிக்கப்படாது. என் வீட்டுக்காரருக்கு பிடிக்காத வீட்டுக்கே பிடிக்காது. நீங்க ஆணி அடிச்சா, அதிர்ச்சியில செவறு சாஞ்சி பக்கத்து வீட்டுக்காரன் செத்துறான். பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லிட்டீங்களா ஆணி அடிக்க கூடாதுன்னு? எதுக்கு? அவாரே தான் நாங்களே செத்துறோம். ஆமா, இந்த வீட்டுக்கு யாரு ஓனர்? ஏ நான்தா? யோ நீ ஓனரா, ப்ரோக்கரா?

இந்த சேட்டு என்ன பண்ணி விட்டான் திடீர்னு இதை ஒரு எம்எல்ஏட்ட வித்து விட்டான் அந்த எம்எல்ஏ எங்களை காலி பண்ண சொல்லி ஆள வச்சு மிரட்டிகிட்டு இருக்கிறான் நாங்க வாட்டை வின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இந்த எம் எல்ஏ அப்படி ஆளுங்கட்சியா எதிர்க்கட்சியா இப்பதான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே கிடையாது இன்னும் கொஞ்ச நாளைக்கு எந்த எம்எல்ஏக்கும் நாம பயப்பட வேண்டாம் அதானே அப்படியே உங்களை யாராவது வந்து கேட்டா அண்ணன் கிருஷ்ணன் கிட்ட கேட்டுக்காங்கன்னு சொல்லிடுங்க அண்ணன் கிருஷ்ணன் நாங்க எங்க பாக்குறது பக்கத்து தெருவுல ஒரு சின்ன வீடு ஒண்ணு செட் அப் பண்ணிருக்கேன் பெரும்பாலும் அங்கதான் இருப்பேன் இதை விட சின்ன வீடா சமாதியா இருக்கும் கண்டு இல்லை மூட்டை எல்லாம் கண்டு இதொக்க தூக்கி ஆள் ஆறில் கேட்டணும் ൂട്ടിത്തൂക്കണു ഞങ്ങൾ ശിപാർശ ഇവിടെ അത് തന്നെ ജോലി ആദ്യം ഡ്രസ്സൊക്കെ അവിടെ പോയി മാറിയിട്ട് അവിടുന്ന് വേറെ ഡ്രസ് ഇട്ടുകൊണ്ട് വന്ന് ഈ മൂട്ട എല്ലാം ലാറിയിൽ കയറ്റണം മനസ്സിലായോഹി എസ് എൽ സി പഠിച്ചെന്ന് ചേട്ടാ ഞാൻ എമ്മിയെ വേറെ ദിവസമായിട്ട് ആ സീഡുകളെ ഞങ്ങളുടെ കണ്ണിൽ കണ്ടിട്ടേ ഇല്ല അത് പറഞ്ഞിട്ട് പോകാനായി വന്നതാ പോട പോടാവി

హలో అకౌంట్ డిపార్ట్మెంట్ లో కొంచెం మణి అకౌంట్స్ క్లాస్ హలో హలో టేకింగ్ టు మనీ రాధ అండ్ ప్లీజ్ మిస్టర్ సీ ఫిగర్స్ ఆన్ ద లాస్ట్ పేజ్ ఫిగర్ ఫిగర్ టక్కర్ వాట్ దట్ ఓ

என்ன நிக்க வச்சுக்கிட்டே உக்காந்துக்கிட்டு அவ திமிரு அடியே உன்னெல்லாம் சுண்ணாம் காலால் வச்சு சுடணும் முடியே மிஸ்டர் நான் ஒரு தமிழ் பெண் என் சொந்த ஊர் மதுரை இந்த கம்பெனி ஓனர் இருக்காரு அவரும் ஒரு தமிழர் இப்போ நீங்க என்ன திட்டிங்களே அதெல்லாம் கொண்டு போய் அவர்கிட்ட வத்தி வச்சேனா உங்க சீட் கிழிக்கப்படும் தெரியுமில ஐயோ என்னங்க இது உங்களுக்கு தமிழ் தெரியாதோன்னு ரெண்டு ஒரு வார்த்தை தப்பா பேசிட்டேன் இப்போ நீங்க பேசுறது ரெண்டு ஒரு வார்த்தை இல்லங்க 16 வார்த்தைகள் நீங்க நல்லா கணக்கு போடுறீங்க அதனால தான் உங்களுக்கு அக்கவுண்ட் செக்ஷன்ல போட்டுருக்காங்க நான் கூட நல்லா கணக்கு பண்ணுவேன் profit and loss ledger I will show you the previous balance sheet okay oh bye the bye you know Bloody nonsense stupid thank you thank you no